அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம ஆத்மார்த்தி அவர்களுடைய சிறுகதைகளை கேட்க இருக்கின்றோம். இன்று நம்ம கேட்கக்கூடிய அவருடைய கதை கன்னித்தீவும் கவித கோபாலும். இது ஒரு ரொம்ப ஒரு நகைச்சுவையான கதை. எதுக்கெடுத்தாலும் அது இரு வரிகள் எழுதிட்டு கவிதை கவிதைன்னு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ராஜகோபால் அப்படிங்கிறவர், அவருக்கு காதல் வந்து காதல் கவிதை எழுதுறாரு, காதலிக்கிறாரு. அது என்னாச்சு அப்படிங்கிறத ரொம்ப நகைச்சுவையாக இந்த கதையில ஆசிரியர் எழுதியிருப்பார். ராஜகோபாலுக்கு தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்தா எப்பயுமே ரொம்ப வியப்பாக இருக்கும். அவனை ராஜகோபால் அப்படின்னு சொல்கிறத விட கவிதை கோபால் அப்படின்னு அழைக்கிறது தான் ரொம்ப சரி. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னோட அன்றாட நிகழ்வுகள் எல்லாத்தையுமே கவிதைகளாக்குறது அப்படிங்கிறது என்ன இசம் அப்படின்னு தெரியல. ஆனால் தினம் நடக்கக்கூடிய அத்தனை செயல்களையுமே கவிதையாக்க கோபால்னால மட்டும்தான் முடியும். அவன் ஒரு மருந்து விற்பனை செய்யக்கூடிய பிரதிநிதி. ஆனால் அவனுக்குள்ள இருக்கிறதோ ஒரு மகா கவி. காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்க போக வரைக்கும் கோபாலால் குறைஞ்சது 500 கவிதை எழுதிட முடியும். இந்த உலகத்தோட கவிதை பற்றிய புரிதல் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்க போற ஒரு கவி மீட்பனா அவனை உணர்ந்துகிட்டவன். தான் எழுதுகிற எல்லாத்தையுமே கவிதை அப்படின்னு வாதிடுற ஒரு நவீன கால ஒல்லிக்குச்சி கவிஞன் இல்லாது. அவனால் கவிதையா மட்டும்தான் சிந்திக்க முடியும். தான் எழுதுவது சொல்றது எல்லாமே கவிதையா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நம்புறவனும் வாழ்றவன் தான் நம்ம கவிதை கோபால். அவனுக்கு வியர்த்தா கூட பாருங்க கவிதையா தான் வியக்கும். ஒரு முறை நல்லா மது அருந்திட்டு வாந்தி எடுத்த போது, நீ கவிதையா வாந்தி எடுத்த கோபாலு அப்படின்னு கூட இருந்தவன் சொன்னான். அந்த அளவுக்கு அவன் நின்னா கவிதை, நடந்தா கவிதை. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தினமும் காலையில எழுந்ததும் மார்க்கெட் தாண்டி போய் டீ குடிக்கணும் கோபாலுக்கு. அவனும் அரைத்தோழன் பரசுவும் போற போது காய்கறிகளை வண்டியில இருந்து இறக்கிட்டு இருந்தாங்க. சட்டுன்னு கோபால் சொன்னா, மிளகாய் அழகாய், அவ்வளவுதான். ரெண்டே வார்த்தை, வெறும் எட்டே எட்டு எழுத்து. இந்த ரெண்டு வார்த்தைகளை அடுத்தடுத்து எத்தனை டெசிபல்ல உச்சரிக்கணும் அப்படின்னு கூட கோபாலுக்கு தெரியும். அவன் கவிதையாவே வாழ்றவன் இல்லையா? கூட வந்த பரசுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா டீ தம்மெல்லாம் வாங்கி தர போற கோபாலை பகச்சு கூடாது அப்படிங்கிற கரிசனத்துல, டே மச்சி, இதையெல்லாம் எழுதி வைக்காம காத்தோட கலக்கிறத நினைச்சா தாண்டா எனக்கு தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றா. உடனே அப்படியே மிதர்ப்பா கோபால் சிரிக்கிறா. இந்த உலகத்துக்கிட்ட இருந்து அவன் எதிர்பார்க்கிறது இப்படியான சின்ன சின்ன கொம்பு சீவல்களை தானே. போன மாசம் நாகர்கோவில் இருக்கிற பெரிய டாக்டர் ஜோன்ஸ் தங்கராஜோட மருத்துவமனையில காத்திருந்தும் போது ரெண்டு வரி அவனுக்கு மின்னல் மாதிரி வெட்டுச்சு. Doctor, actor.
அவ்வளவுதான். இதை சொன்னபோது கூட வேலை பார்க்குற மூர்த்தி, இது என்னடா ரெண்டு ரெண்டு வார்த்தை, இதை போய் கவிதைங்கிறைய. டேய், இன்னைக்கு டாக்டர்கள் நிறைய பேர் நடிக்க வர்றதும், தங்கக்கிட்ட வர்ற நோயாளிகிட்ட பாசிட்டிவாக நடிக்கிற நடிகர்கள்ங்கிறதும், நடிகர்கள் பலர் டாக்டர் பட்டம் வாங்குறதும், நடிகர்கள் தங்களோட மகன் மகளை டாக்டருக்கு படிக்க வைக்கிறதும், டாக்டரோட மகனும் மகளும் நடிக்க வர்றதும் போல பல பல அம்சண்டா. இந்த ரெண்டு வார்த்தையோட அர்த்தங்களோட நீட்சியின் வழியா ஒரு எல்லை இல்லாம பறந்து விரிஞ்சு பரவுது. அதை பத்தி நீ உணரண்டா மச்சி அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் மூர்த்தி அசந்தே போயிட்டான். கவிதைக்குனே தன்னை ஒப்பு கொடுத்தவன் வாழ்க்கையில காலா காலத்துல காதல் வந்தா என்னாகும்? கேட்கவே வேணா, கவிதை பீரிட்டு வருந்தானே. அதே மாதிரி தான் இந்த அதிசயத்தை நிகழ்த்துறக்கு தான் சரளா அப்படின்ற பொண்ணு அவளுடைய வாழ்க்கையில வந்தா. அவளை பார்த்தது ரொம்ப தற்செயலான சம்பவம் தான். சரளாவை பார்த்த முதல் கணத்திலேயே கோபாலுக்கு அப்படியே மனசுக்குள்ளையும் வெளியும் அதிர்வு உண்டாகி 2 100 1000 வந்துச்சு. இப்படி கவிதைக்கே ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒருத்தன் யாருக்காக காத்திருப்பானோ அந்த நபரை முதன் முதலாக பார்க்குற போது ஏற்படுற அதிசய உணர்வு தான் அது. அப்படியே உள்நாக்கு வரைக்கும் உலர்ந்து போய் தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. இதுதான், இதே தான் அவன் கவிதைகளை எழுதுறதுக்கான மனநிலையும் கூட இதுதான். அம்மாவோட சேலையை பிடிச்சிட்டு போற குழந்தைய போல சரளா பின்னாலேயே கோபால் தன் மனசையும் உடம்பையும் பின்னாடி விட்ட போது என்ன மகிழ்ச்சி அவனுக்கு. சரளா ஒரு செவிலி அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி அவனுக்கு வந்த சந்தோஷம் கேட்கவே வேண்டாம். நாகர்கோவில்ல ரெண்டே ரெண்டு டாக்டர்கள் தான். எப்படி திமுக அதிமுக அது மாதிரி ஒன்று டாக்டர் ராஜாங்கம், இன்னொன்று ஜோன்ஸ் தங்கராஜ், அடுத்தவர் ரத்னசாமி. அதில் ரத்னம் வந்து அனுபவ சிங்கம், ஜோன்ஸ் இளமை மிடுக்கானவர். ரெண்டு பேருக்கும் தொழில போட்டி வராத அளவுக்கு பயங்கரமான பிஸி. அந்த ரத்னசாமி டாக்டரோட ஆஸ்தான செவிலி தான் நம்ம சரளா. எப்படி இத்தனை நாளாக நம்ம கண்ணில் படாமல் தப்பிச்சா அப்படின்னு யோசிச்சுட்டு அறைக்கு வந்தவ முதன் முதல்ல சரளாவை காதலிக்கிறத பற்றி பரசுக்கிட்ட தான் சொன்னான். சாயந்தர நேரத்தில் அப்படியே சங்கமிக்கிற மனசெல்லாம் காதலை சங்கமிக்கிற நேரத்தில் இவன் இதை சொல்லும் பொழுது, டேய் கண்டிப்பாக அவ உனக்கு கிடைப்பாடா அப்படின்னு நல்ல வார்த்தை பரசு சொன்னான். 2 ரவுண்டு உள்ளே போனது கோபால் ஆவேசமாக சொன்னான், டேய் எனக்கு தெரியும்டா பரசு, அவ எனக்கு கண்டிப்பாக கிடைப்பான்னு, ஏன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டது. அப்போ தான் மிச்சரை வாய்க்குள்ளே தள்ளிய பரசு அப்படியே வாய்க்குள்ளே மிச்சரை புடச்சி வச்சுட்டு கோபாலை திருட்டு மொழியோட பார்க்குறான். ஏன் கேப்பா அப்படின்னு மிச்சரை வாயில வச்சுக்கிட்டே கேட்குற, பின்ன எனக்கு கிடைக்காம டேய் எதுகையும் மோனையும் சேர்ந்து தானடா ஆகணும் அப்படின்னு போட்டான் பாருங்க ஒரு போடு.
கோபாலோட தவம் ரொம்ப கடுமையாயிருச்சு. சரளாவை பார்க்கறக்காகவே ரத்தனசாமி டாக்டரை வாரத்துக்கு 3 முறை பார்க்க தொடங்குனா, மெல்ல மெல்ல அதை குறைச்சிக்கிட்டு தினமும் 2 முறை பார்க்க போனான். ஒரு கட்டத்தில் டாக்டருக்கே ஒரு குழப்பம், இவன் நம்ம கிட்ட தான் வேலை பார்க்கறானோ அப்படிங்கிற குழப்பமே வந்துச்சு. ஒரு நாள் மார்க்கெட் பக்கத்தில் பார்த்தவ, என்ன இங்கே சுற்றிட்டு இருக்க ஒர்க்கிங் டைமில் அப்படின்னு கேட்டாரே, அந்த அளவுக்கு அவருக்கு குழப்பி. ஏன்னா இவன் எப்போ பார்த்தாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் தானே உட்காந்துட்டு இருப்பான். டாக்டர் இல்லாத நேரத்தில் சரளாவை 150 விதமாக பார்த்து 200 விதமாக சிரிப்பா. அவள் அப்படியே கடந்து போகும்போது அந்த அரை நொடிக்குள்ள ஒரு கவிதையை சொல்லுவா. அவகிட்ட இருந்து ரியாக்ஷனே வராது. ஆனாலும் அவன் கவிதைப்பட சீச்சி கவலைப்படவே மாட்டான். நேற்று கூடி ராத்திரி சரளா வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது கோபால் போய் காலை பற்றி நாளை உன் காலை பற்றி அப்படின்னு ஒரு கவிதையை கேட்டுட்டு அவ ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட்டா. ஆனாலும் கோபால் தன்னோட முயற்சியில கொஞ்சம் கூட மனம் தளரல. அவளிட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. அவளும் அவனை பார்த்து அப்பப்ப சிரிக்கிறதோட சரி. இதையெல்லாம் கேட்டுட்டு அப்படியே கண்ணீர் மல்க ஆறுதல் சொல்ற பரசுகிட்ட சிரிப்பான் கோபாலு. டேய், அவ கன்னித்தீவுடா, நான் சிந்து பார்த்துடா, அவ்வளவு சீக்கிரமா முடியக்கூடாது, முடிஞ்சா நல்லா இருக்காதுடா பரசு பயலே அப்படிம்பா. எப்படியோ சரளாவோட ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டான். துரதிருஷ்டவசமா கோபால் தன்னோட ஊழியனல்ல ஒரு மெடிக்கல் ரெப்புன்னு டாக்டர் கண்டுபிடிச்சவர் இனிமேல் மருத்துவமனை பக்கமே வரக்கூடாதுன்னு கடிச்சு துப்பிட்டாரு. அப்படியே முகத்தை தொங்க போட்டுட்டு, ஆனா மனசை தொங்க போடாம எப்படியோ சமாளிச்சு அறைக்கு வந்து சேர்ந்தா. டேய் பரசு, மனசு ஒரு பாம்புடா, அது ஒரு இடத்துல இருக்காது, நெளிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வரைக்கும் எழுதின கவிதைகளை எண்ணிட்டு இருந்த பரசு, டேய் கோபாலு போதுண்டா, 100 ஆயிருச்சுடா அப்படின்னா. 100 தானடா, இன்னும் 1000 சொல்லுவண்டா அப்படின்னு பெருமிதமா சொன்னேன். நீ சொல்லுவடா, மந்த் எண்டு காலையில சீக்கிரம் கிளம்பணுமில்ல, தூங்குடா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பரசு படுத்துட்டா. அவனையே கொஞ்ச நேரம் உத்து பார்த்துக்கிட்டு கோபம் பாவம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் நம்ம கோபாலு தூங்க போனான். மந்த் எண்டுங்கிறது மெடிக்கல் ரெப்புகளுக்கு ஒரு மாதாந்திர ராட்சசம். ஓடுற மாட்டை விரட்டுற சாட்டை மந்த் எண்டு அப்படின்னு கோபால் சொல்லுவா. இந்த வாக்கியத்தாகவே தேவராஜனுக்கு அவன் மேல ரொம்ப மரியாதை. அதை அடிக்கடி நினைச்சு, நண்பா நல்லா சொன்னீங்க நண்பா அப்படின்னு சிலாகிப்பார். கோபால் வேலை செய்யறது இந்தியாவில் இருக்கிற நம்பர் 1 கம்பெனி அப்படிங்கிறதுனால சலுகையும் சம்பளமும் கை பையெல்லாம் நிறைக்கும். ஆனால் டார்கெட் அப்படிங்கிற ஒத்த வார்த்தை உசுரை உருக வச்சிரும். மாத கடைசியில் ரொம்ப உக்கிரமாக வேலை பார்க்க வேண்டியிருக்கும். கோபாலோட கெட்ட நேரம் ஏரியா மேனேஜர் மாற்றலாகி அந்த இடத்துக்கு வந்த புது மேனேஜர் ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீனிவாசன் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி கூட வேலை வாங்குவாராம். இன்னொரு மகா வருத்தமான விஷயத்த பரசு சொன்னா, சரளா யாரு கூடவோ பைக்கில் நெருக்கமாக சிரிச்சுக்கிட்டே போகிறத பார்த்தேன் கோபாலுன்னா.
ஒரு மனுஷனுக்கு மாச கடைசியில் இப்படியா சோதனைக்கு மேலே சோதனை வரணும்? இறைவனே மதம் மாறுனா பாவம் மனுஷன் என்ன செய்வான் அப்படிங்கிற அவன் எழுதின கவிதை இந்த சூழலுக்கு பொருந்தி போகிற மாதிரி தான் தோணுச்சு. கோபாலுக்கு கண்ணில் கவிதை மாதிரி நீர் முட்டிக்கிட்டு துளிர்க்குது. ஒரு முடிவெடுத்தான். இன்னைக்கு எப்படியாவது சரளாகிட்ட தன்னோட காதலை காதலாகவே சொல்லி அவளோட மௌனத்தை கலைச்சிடணும். எத்தனை கவிதை சொல்லியிருப்பேன், ஒரு நாளைக்கு சராசரியாக 50 கவிதைகளை எஸ்எம்எஸ்ஸாக தினமும் அனுப்பியிருக்க. எப்பவாவது சரளாகிட்ட இருந்து ஒரு ஸ்மைலி வரும், அவ்வளவுதான். ஒரு வார்த்தையை அவள் வாய்க்குள்ளிருந்து வாங்குறது எத்தனை கஷ்டம். ஏன் எதுக்குன்னே தெரியாமல் அவன் கண்ணில் கண்ணீர் முட்டிக்கிட்டு நிற்குது. காலையில இருந்து தங்கிலீஷில் 100 கவிதைகளையாவது அனுப்பியிருப்பான் சரளாவுக்கு. வழக்கம் போல 3 ஸ்மைலி தான் பதிலாக வந்துச்சு. தன்னோட அறையில் தலகாணியில் முகத்தை புதைச்சிக்கிட்டு அழுகைன்னு சொல்ல முடியாத ஒரு உணர்வில் இருந்தா. அன்னைக்கு 30ஆம் தேதி மாத கடைசி. புது மேனேஜர் ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீனிவாசன் காலையிலிருந்து 4-5 முறை செல்பேசியில் அழைச்சிட்டாலும் கோபால் அதுக்கு எல்லாத்துக்கும் நான் டாக்டர் கேபினில் இருக்கேன், டாக்டர் கேபினில் இருக்கேன்னு பதில் அனுப்பிட்டு இருந்தானே ஒழிய அந்த ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. கடந்த ஒரு மாத ரிப்போர்ட்டை உடனே அனுப்ப சொல்லி வந்த மேனேஜர் குறுஞ்செய்தியை மதிக்காம அப்போது தன்னோட அத்தனை வேதனையை ஒரு குறுஞ்செய்தியாக டைப்பினா கோபால். இரக்கமே இல்லாத சரளா, இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து முடிவு தெரியாம நான் போறதா இல்லை. என் மேனேஜர் மந்த் எண்டுன்னு கால் மேலே கால் பண்ணிட்டு இருக்கான். அவனை உலகத்தில் இருக்க எல்லா கெட்ட வார்த்தையாலும் திட்டி முடிச்சிட்டேன். வேலைக்கு போகவே பிடிக்கல. மந்த் எண்டாவது இயர் எண்டாவது என் கம்பெனி எக்கேடு கெட்டு போகட்டும், எனக்கு என் வேலை முக்கியமே கிடையாது. எனக்கு நீ தான் முக்கியம், உன் சிரிப்பு தான் முக்கியம், உன் காதல் தான் முக்கியம். உனக்கு இரக்கமே இல்லையா? தினமும் வேலையை கூட கவனிக்காம உனக்கான ஆயிரக்கணக்கான கவிதைகளை அனுப்பி கூட கொஞ்சம் கூட இரக்கம் வாட்டலையே. இந்த எஸ்எம்எஸ் பார்த்துட்டு வழக்கமாக வர்ற ஸ்மைலி வந்ததுன்னா நான் விஷத்தை குடிச்சிருவேன். இது வெறும் குறுஞ்செய்தி இல்லை, என்னோட காதல், என்னோட மனசு. இது புரிஞ்சா நீ விளக்கமாக பதில் சொல்லு, என்னை கொல்லாத அப்படின்னு எஸ்எம்எஸ்ஸை அனுப்பிட்டு நல்ல பிள்ளையா மேனேஜர் கேட்ட ரிப்போர்ட்டை அவருக்கு அனுப்பி வச்சான். கொஞ்ச நேரம் காலாட்டிட்டு படுக்கையில் படுத்தபடி மின்விசிறிவே பார்த்துக்கிட்டு இருந்தா. மேனேஜர் 2 முறை அழைச்சாரு, அட்டன் செய்யவே இல்லை. முதல்ல சரளா மை பியார், அதுக்கப்புறம் தான் எல்லாம் அப்படின்னு இருந்த கோபாலுக்கு சரளா கிட்ட இருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்து டொக்குன்னு வந்து நின்றுச்சு. அப்படியே பீஸாவையும் கொலா பொட்டையும் சேர்த்து பிசைஞ்சது போல அப்படி இருந்துச்சு அவளுடைய பதில். கோபால் சார், நீங்களிடமிருந்து எத்தனையோ எஸ்எம்எஸ் எனக்கு வந்திருக்கு, எனக்கு ஒன்று கூட புரியல. ஏன்னா எனக்கு தமிழ் அறியில்ல, நான் ஒரு மலையாளி. அதான் உங்களுக்கு நான் ஸ்மைலியா பதில் அனுப்பும். பக்ஷே இன்னைக்கு நீங்கள் அனுப்பின மெசேஜ் என்னால் படிக்க முடிஞ்சுது. ஆனால் அதை எனக்கு ஏன் அனுப்புனதுன்னு புரியலை. எதுக்கு சாரோட சேல்ஸ் ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிச்சு? எனிவே நீங்கள் உங்கள் சேல்ஸை இம்ப்ரூவ் செய்யணும் அப்படின்னு பதில் அனுப்பிச்சிருக்கா. என்ன நக்கல் அடிக்கிறாளா? சேல்ஸை இம்ப்ரூவ் செய்யணுமா அப்படின்னு கோபால் தன்னோட செல்போனை எடுத்து நோண்டுனா அட, சேல்ஸ் ரிப்போர்ட்டை மடத்தனமாக சரளாக்கு அனுப்பியிருக்கிறனே அப்படின்னு வாய் விட்டு சிரிச்சவ டக்குன்னு முகம் மாறுனா. அப்போ அதுக்கு முன்னாடி அந்த காதல் குறுஞ்செய்தியை யாருக்கு அனுப்புன, யாருக்கு போச்சு அப்படின்னு எடுத்து பார்த்தா அந்த காதல் குறுஞ்செய்தி போனது ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீனிவாசன் இருந்துச்சு. சேல்ஸ் ரிப்போர்ட்டை சரளாவுக்கும் காதல் ரிக்வெஸ்ட்டை மேனேஜருக்கு அனுப்பி வச்சதை அப்போ தான் உணர்ந்து அவனோட ஸ்டைல்லையே அவனை பார்த்து 2 வரி கவிதையில் சொல்லிட்டா. சூப்பு ஆப்பு. அதுதாங்க நம்ம கவிதை கோபாலு. ரொம்ப அழகாக நகைச்சுவையாக இந்த கதையை எழுதியிருக்காரு. இவருடைய பெரும்பாலான கதைகளில் நகைச்சுவை ரொம்பவே மிளிர்றதை கவனிக்க முடியுது. வாசிக்கும்போது நமது மனசு வந்து ரொம்ப ஒரு லேசான ஒரு உணர்வு இந்த கதைகளை வாசிக்கும்போது கிடைக்கும். நீங்களும் கதைகளை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.